உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைவர் டாக்டர் குட்டி தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. மே 28ஆம் தேதி உலக பட்டினி தினத்தையொட்டி நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தமிழகம் முழுவதும் 234 தொகுதிகளிலும் ஏழைகளுக்கு உணவு வழங்கப்பட வேண்டும் என்று நடிகர் விஜய் அறிவிப்பு வெளியிட்ட நிலையில், இல்லாதோருக்கு உணவு வழங்குவோம் என்ற கருத்துடன் மே 28ஆம் தேதி உலக பட்டினி தினத்தையொட்டி தமிழகம் முழுவதும் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் ஏழை எளிய மக்களுக்கு உணவு வழங்கப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் அடுத்த ஆயில்மில் பகுதியில் அமைந்துள்ள தமிழக வெற்றிக் கழகம் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைமை அலுவலகத்தில் மாவட்ட தலைவர் டாக்டர் பிரகாஷம் என்கின்ற குட்டி தலைமையில் 300க்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது.
மே 28, இன்னைக்கு மே 28 எதனால் இந்த ஃபங்க்ஷன் பண்ணோம்? உலக பட்டினி தினத்தினால முன்னிட்டு இந்த ஃபங்க்ஷன் பண்ணுறோம். இது நாம திருவள்ளூர் மேற்கு மாவட்ட இளைஞரணி சார்பாகவும், கடம்பத்தூர் ஒன்றியம், பூண்டி ஒன்றியம், திருவள்ளூர் ஒன்றியம், திருவள்ளூர் நகரம் சேர்ந்து அனைவரும் ஒன்றா சேர்ந்து தான் இதை பண்ணுறோம். போன வருஷமும் இந்த விழாவை பண்ணோம், இந்த வருஷமும் பண்ணுறோம். நம்ம தளபதி, எங்கள் தளபதி ஆணைக்கிணங்க மாநில செயலாளர், பொதுச் செயலாளர் அவர்களின் ஆலோசனைப்படி இதை நாங்கள் தொடர்ந்து பண்ணணும்னு ஆசைப்படுறோம். வருஷ வருஷம் இது போல விழா நாங்கள் பண்ணணும்னு ஆசைப்படுறோம். ஏன்னா எங்களுக்கு எந்த நோக்கமும் இல்லை, நல்லது மட்டும் தான் செய்யணும்னு எங்கள் தளபதியும் சொல்லிக்கிறாரு, எங்கள் மாநில பொதுச் செயலாளரும் சொல்லிக்கிறாரு. நாங்கள் அவங்க வழி என்றைக்குமே கடைப்பிடிச்சி கரெக்டாக நடந்துன்னு போவோம். எந்த தப்பும் பண்ண மாட்டோம். தளபதி என்ன சொல்கிறாரோ அது செய்யறதுக்கு தான் நாங்கள் இருக்கிறோம். இன்றைக்கி வரையும் அதை 300 பேர்கிட்ட சாப்பிட்டுக்கிறாங்க. இன்னும் சாப்பிட்றதுக்கு ஆள் வெயிட் பண்ணுறாங்க. நாங்கள் நல்லது மட்டும் தான் பண்ணுவோம், வேறு எந்த நோக்கமும் இல்லை.
உங்கள் பேர்?
என் பேர் எம்டி மணி, திருவள்ளூர் மேற்கு மாவட்ட இளைஞரணி. மற்றும் கடம்பத்தூர் விமல் வந்துக்கிறாப்புல, பூண்டி ஒன்றியத்துலேருந்து ஆனந்த் வந்துக்கிறார், திருவள்ளூர் ஒன்றியம் ஹரி, சீனு, விக்கி, திருவள்ளூர் மாவட்ட இளைஞரணி பாபு இருக்கிறாப்புல, மனோஜ் இருக்கிறாப்புல, அசோக் இருக்கிறாப்புல, மற்றும் நிறைய பேர் பல பேர் கலந்துருக்கிறாங்க இதில். அவங்க.